சென்னை கிழக்கு மாவட்டம் எழும்பூர் தெற்கு பகுதி திமுக பொது உறுப்பினர்களின் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. திராவிட முன்னேற்ற கழக தலைவரும் மாண்புமிகு தமிழக முதல்வருமான மு க ஸ்டாலின் வழிகாட்டுதலோடு சென்னை கிழக்கு மாவட்ட செயலாளரும் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சரும் பெருநகர சென்னை வளர்ச்சிக் குழும ஆணைய தலைவருமான பி கே சேகர்பாபு ஆலோசனைப்படி எழும்பூர் தெற்கு பகுதி கழகத்தைச் சார்ந்த பொது உறுப்பினர்களின் ஆலோசனை கூட்டம் ராட்லர் தெருவில் உள்ள எஸ் ஆர் திருமண மண்டபத்தில் எழும்பூர் தெற்கு பகுதி கழக செயலாளர் சுதாகர் தலைமையில் வெகு விமரிசையாக நடைபெற்றது. பொது உறுப்பினர்களின் ஆலோசனைக் கூட்டத்தில் சென்னை கிழக்கு மாவட்ட செயலாளரும் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சரும் பெருநகர சென்னை வளர்ச்சிக் குழும ஆணைய தலைவருமான பி கே சேகர்பாபு கலந்து கொண்டு கழக முப்பெரும் விழாவில் எழும்பூர் தெற்கு பகுதியில் உள்ள அனைத்து நிலை நிர்வாகிகளும் பங்கு கொள்வது குறித்தும் அனைத்து வட்டங்களிலும் கழக கொடி ஏற்றுதல், முப்பெரும் விழா கொண்டாடுதல் வேண்டும் என்றும், கழகத்திற்கு உறுப்பினர்கள் புதிதாக சேர்த்தல், கழக துணை அமைப்புகளான இளைஞர் அணி, மகளிர் அணி, மாணவர் அணி உள்ளிட்ட அனைத்து அணிகளிலும் கிளை அமைப்பு அமைத்தல், புதிய வாக்காளர் சேர்த்தல் மற்றும் திருத்தம் செய்தல், விடுபட்ட வாக்காளர்களை மீண்டும் இணைத்தல், தேவையில்லாத வாக்காளர்களை நீக்குதல் உள்ளிட்ட கழக வளர்ச்சிப் பணிகள் குறித்து ஆலோசனை வழங்கினார். மேலும் கழக தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் தலைமையில் நடைபெற்று வரும் கழக அரசின் பொற்கால ஆட்சி தொடர வரவிருக்கும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தலுக்காக அயராது உழைத்து மீண்டும் ஆட்சியை பொறுப்பேற்று செய்திட எழும்பூர் தெற்கு பகுதி கழகத்தைச் சார்ந்த பொது உறுப்பினர்கள் அயராது உழைத்திட வேண்டும் என்று கூறினார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட அவைத் தலைவர் ஏகப்பன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கே எஸ் ரவிச்சந்திரன், எழும்பூர் வடக்கு பகுதி செயலாளர் வேலு, மாவட்ட துணை செயலாளர் புனிதவதி எத்திராசன், தலைமை செயற்குழு உறுப்பினர் கே எஸ் எம் நாதன், மாநில துணை செயலாளர் உமாகாந்தன், கழக அயலக அணி துணை செயலாளர் பரிதி இளம் ஸ்ருதி, பொதுக்குழு உறுப்பினர் நிர்மலா தேவி, மாமன்ற உறுப்பினர்கள் சுந்தர்ராஜன், ராஜேஸ்வரி ஸ்ரீதர், பகுதி கழக நிர்வாகிகள் ரசூல், டி வி வேலு, மலர்மாறன், அன்னபூரணி, ஜெகதீசன், வட்டக்கழக செயலாளர்கள் விஜயகுமார், பாபுஸ், டால்பின் ஹரி, மொய்தீன், வான்மதி கதிரவன் உள்ளிட்ட பகுதி வட்டக்கழக நிர்வாகிகள், அனைத்து அணி பொறுப்பாளர்கள், பாக முகவர்கள் பி எல் ஏ டூ மற்றும் கழக உடன்பிறப்புகள் என பலர் கலந்து கொண்டனர். கூட்டத்தின் இறுதியில் கழக நிர்வாகிகள் அனைவருக்கும் அறுசுவை உணவு வழங்கப்பட்டது.